ஒருவர் இன்னொருவரை குறை சொல்லலாம், அவர் இன்னொருவரை குறை சொல்லலாம், அவர் இன்னொருவரை குறை சொல்லலாம். எவர் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் ஒவ்வொரு கேட்டகரியில் ஒவ்வொருவரும் பாவி. குல்லு பனி ஆதம கத்தாஊன். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னால வந்த மக்கள் அனைவர்களுமே நபிமார்கள், ரசூல்மார்கள், வலிமார்களை தவிர உள்ள மக்கள், மனிதர்கள், சாதாரண மக்கள், நம்மை போன்ற அனைவர்களுமே பாவிகள் தான், பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். வ கைருல் கத்தாயின தவ்வாபூன். எல்லாரும் பாவி என்றா என்ன செய்யறது? அந்த பாவிகள்ல சிறந்தவர்கள் யார் தெரியுமா? செஞ்ச பாவத்தை நினைச்சு இரவில் தூங்குவதற்கு முன்பதாக தௌபா செய்கிறாரே, இனிமேல் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் அல்லாஹ் கிட்ட வருந்தி அழுகிறாரே, அவர்தான் மிகச் சிறந்தவர் என்று கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொன்னார்கள். அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, என் அருமை சகோதரர்களே, நாம் நற்குணம் உள்ளவர்களாக வாழ வேண்டும். அல்லாஹ் தந்திருப்பது ஒரே ஒரு உயிர். நம்ம முன்னால வந்து பாராட்டுவார்கள், முன்னால வந்து புகழுவார்கள், முன்னால வந்து எல்லா புகழும் நடக்கும். ஆனால் அது கெட்டித்தனம் இல்ல. மனிதர்களுடைய புகழும் நிரந்தரம் இல்லை, மனிதர்கள் ஏசுவதும் நிரந்தரம் இல்லை. ஏசுறவங்க ஏசுவாங்க, பிறகு பாராட்டுவாங்க, பாராட்டுறவங்க பாராட்டுவாங்க, பிறகு ஏசுவாங்க. மனிதன் ஏசினாலும் அது நமக்கு பிரச்சனை இல்ல, மனிதன் பாராட்டினாலும் அது நமக்கு புகழும் அல்ல. அல்லாஹ் நம்மை பார்த்து புகழ வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும். சஹாபா பெருமக்கள், வலிமார்கள், குத்துபுமார்கள் நம்முடைய செயல்முறைகளை, நடைமுறைகளை, அஹ்லாக்குகளை, நற்குணங்களை பார்த்து அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும். எந்த நேரமும் ஷைத்தான் என்னுடைய விரோதி என்ற எண்ணம் இருக்க வேண்டும், மௌத்து வரையில் இருக்க வேண்டும்.